ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். சேலத்தில் தெய்வீக கல்யாண மண்டபம்னு ஒன்று இருக்குது. ஃபேர்லன்ஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. பழைய ரத்னவேல் கல்யாண மண்டபம்னு சொல்லுவாங்க, அதுக்கு முன்னாடி. இப்போ அது இல்லை ரத்னவேல் கல்யாண மண்டபம். அந்த இடத்துல தெய்வீக கல்யாண மண்டபத்தில் இந்த மாதிரி இது போட்டிருக்காங்க. 51 அம்மன்களோட ஆடி மாதத்துக்கு அம்மன் வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கிற அம்பாள் வந்து எல்லாம் சேர்ந்து இந்தியா ஃபுல்லாக இருக்கிற அம்பாளில் மெயின் அம்பாள் எல்லாம் வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதோட தொகுப்பு தான் இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து சேலம் கோட்டை மாரியம்மன். ஒவ்வொரு ஊரில் இருக்கிறதையும் ரொம்ப விசேஷமானது, அப்படியே தத்ரூபமாக இருக்குது. யாராவது போகணும்னு நினச்சிங்கன்னா, இது ஒரு 10 நாளாக நடந்துகிட்ருக்கு. என்னால் இப்போ தான் போக முடிஞ்சது. அதனால் போயிட்டு முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது சேலத்தில் இருக்கீங்க அப்படின்னா, இங்கே இப்போ லோக்கல்லே இருக்கீங்க, இல்லை கொஞ்சம் பக்கத்தில் இருக்கீங்கன்னா முடிஞ்சால் போய் பாருங்கள். இதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் வந்து ஒரு நபருக்கு வந்து 100 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பட் அதுக்கு நல்லா ஒர்த்தாக இருக்குது. எல்லா சாமியும் 51 அம்பாளும் நல்லா நம்ம ஒவ்வொரு ஊருக்கும் போய் தனித்தனியாக பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, இங்கே பார்த்துக்கலாம். பாருங்கள், சோத்தானிக்கரை பகவதி அம்மன் ரொம்ப நல்லா இருக்குது. நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டாக, 4/8/2024 வந்து லாஸ்ட் டேட்டு. காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 8:30 மணி வரைக்கும்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைங்கள பொறுத்த வரைக்கும் எனக்கு சரியாக தெரியல அவங்களுக்கு டிக்கெட் இருக்கா இல்லைன்னு. பெரியவங்களுக்கு ஒருத்தருக்கு 100 ரூபா. முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 வீடியோவாக இது பண்ணியிருக்கேன். சப்போஸ் நேரில் போக முடியுங்கிறவங்க காலையில், அதனால தான் இப்போ நைட்டே நான் அவசரமாக இதை அப்லோட் பண்ணுறேன். காலையில் யாராவது பார்த்து போகணுன்னு நினைக்கிறவங்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நாளைக்கு ஃபுல் டே இருக்குது, நாளையோட லாஸ்ட் டேட்டு. முடிஞ்ச வரைக்கும் போய் பாருங்கள். அப்படி பார்க்க முடியாதவங்க இந்த வீடியோஸில் பார்த்துட்டு கடவுளை வேண்டிக்கோங்க. மேலே வந்து அந்த எந்த கோயில், எந்த சாமி எங்கே வந்து ஸ்தலம் பெற்றிருக்காரு அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. அது கீழே வந்து அந்த அம்பாளோட இது இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து எக்ஸிபிஷன் ஸ்டால் மாதிரி உள்ளே வச்சுருக்காங்க. நிறையா விற்கிற பொருள்கள் எல்லாம் கடை இருக்குலாம் இருக்குது. பட் அதுக்கு நாங்கள் போக முடியல, ஒரே மழையாக இருந்தது இன்றைக்கி. ஸோ ஜஸ்ட்டு அம்மனெல்லாம் பார்த்துட்டு எல்லா அம்மனையும் பார்த்துட்டு வந்துட்டோம். அதை உடனே அப்லோட் பண்ணியிருக்கேன். சேலத்தில் இருக்கீங்க, போய் பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க போய் நாளைக்கு ஒரு நாள் இருக்க அவகாசம், போய் பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் this video.